அப்புறம் பாருங்க, EVMங்கிற ஒரு பிராண்ட். நண்பர்களே பாருங்க, நிறைய பிராண்ட் நீங்கள் மார்க்கெட்டில் பார்ப்பீங்க. ஒரு 32 ஜிபினா 32 GB வரைக்கும் நீங்கள் டேட்டாஸை இன்சர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் எனக்கு கண்டிப்பாக நம்பரில் பண்ண முடியாது. ஒரு பாதிக்கு பாதி கூட பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது வந்து அது அக்செப்ட் பண்ணிக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஆடியோக்காகவா, இல்லை வீடியோக்காகவா, இல்லை ஃபோட்டோஸ்க்காகவா, இல்லை இந்த மாதிரி இதுவாக இருந்தாலும் பாருங்க நண்பர்களே, நமக்கு அவைலபிலிட்டி பாருங்க. 4 GB, 8 GB, 16 GB, 32 GB, 64 GB. நிறைய நிறைய டேட்டாஸ் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே நம்ம ஃபோனில் வச்சுட்டே இருந்தோம்னா ஃபோன் அப்படியே ஹேங் ஆயிரும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளோட ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் பாருங்க, எனக்கு ஒரு நல்ல கமெண்ட். அதாவது நம்ம கஸ்டமராகிய நீங்கள் என்ன கேட்டாலும் நம்ம வந்து இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாருங்க, நம்மளுடைய ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணும்போது டைரெக்டாக நிறைய பேர் விசிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம ஆப் மூலமாக விசிட் பண்ணுறாங்க. அப்புறம் பாருங்க, இருந்த இடத்துல இருந்தே அவங்களே அவங்களே அப்டேட் பண்ணிக்கிறாங்க நம்மளுடைய ஆஃபீஸ் மூலமாக என்னென்ன இங்கே அவைலபிலிட்டி அப்படிங்கிறத. ஸோ நண்பர்களே பாருங்க, நல்ல கஸ்டமர் கமெண்ட்ஸில் நிறைய பேர் பாருங்க, நல்ல குவாலிட்டியான நல்ல ஒரு பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி ஒரு கம்பெனி பென்ட்ரைவ் எங்களுக்கு வேணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக பாருங்க, ஒரு அருமையான கம்பெனி EVM கம்பெனியுடைய பென்ட்ரைவ். அப்புறம் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஹையர் எண்டு வரைக்கும், ஒரு லோயர் எண்ட்லேருந்து ஒரு ஹையர் எண்டு வரைக்கும் பாருங்க. நம்மளுடைய அன்றாட தேவையில நமக்கு இந்த பென் டிரைவ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக்க முடியாத ஒன்றாகிறது. அதாவது எப்படின்னா, ஒவ்வொரு இண்டிவிஜுவல் நபருக்கும் பாருங்க, அவங்க பாருங்க பட்டன் ஃபோன் வச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே வந்து அப்படியே நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோனு ஐஃபோனுக்கு மாறிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி நேரத்தில் ஃபோனில் இருக்கக்கூடிய நிறைய டேட்டாஸ், நிறைய நிறைய டேட்டாஸ் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே நம்ம ஃபோனில் வச்சுட்டே இருந்தோம்னா ஃபோன் அப்படியே ஹேங் ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்குள்ளாடி ஃபோன் வந்து நமக்கே ஒரு மாதிரி ஆயிரும், என்னடா இப்படி ஆகுது அப்படின்னு. ஸோ அதனால பாருங்க, டெய்லி நம்ம என்ன டேட்டாஸ்லாம் நம்ம கிடைக்கிறோமோ சில விஷயங்கள் பொக்கிஷங்கள் கிடைக்கும். நம்மளோட தாத்தா பாட்டி காலத்தில் இல்லை நம்மளுடைய குழந்தைகள் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நம்ம வந்து டக்குன்னு நம்ம டெலீட் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். ஸோ வசந்த காலங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் உங்களுடைய ஃபோன்ல இருந்து அப்படியே அழகான நல்ல குவாலிட்டியான ஒரு பென்ட்ரைவ் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அப்படியே அங்கேருந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் வந்து ஃப்ரீ ஆகிட்டே இருக்கும். உங்கள் ஃபோன் ஃப்ரீயாக இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் உங்கள் ஃபோனில் நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தேவையான டேட்டாஸ் வந்து டெலீட் ஆகாமல் அப்படியே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, ஆடியோக்காகவா, இல்லை வீடியோக்காகவா, இல்லை ஃபோட்டோஸ்க்காகவா, இல்லை இந்த மாதிரி இதுவாக இருந்தாலும் பாருங்க நண்பர்களே, நமக்கு அவைலபிலிட்டி பாருங்க. 4 GB, 8 GB, 16 GB, 32 GB, 64 GB. So இவ்வளவு அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத அந்த ஜிபியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். அப்புறம் பாருங்க, EVMங்கிற ஒரு பிராண்ட். நண்பர்களே பாருங்க, நிறைய பிராண்ட் நீங்கள் மார்க்கெட்டில் பார்ப்பீங்க. ஒரு 32 ஜிபினா 32 GB வரைக்கும் நீங்கள் டேட்டாஸை இன்சர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் எனக்கு கண்டிப்பாக நம்பரில் பண்ண முடியாது. ஒரு பாதிக்கு பாதி கூட பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது வந்து அது அக்செப்ட் பண்ணிக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நிறைய பேர் நினைப்போம் இதுவே இவ்வளவு தானே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அது அந்த மாதிரி இல்லை, இது ஒரு கம்பெனி, இது ஒரு பிராண்டு, குவாலிட்டி. அதுக்கப்புறம் பாருங்க, ஸ்பெசிஃபிக்காக நண்பர்களே பாருங்க, இது ஒரு metal type. So metal type அப்படிங்கும்போது நீங்கள் பாருங்க, எளிதில் டேமேஜ் ஆகாது. இப்போ பிளாஸ்டிக் டைப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் மேல் ஃபீமேல் இருக்கும். அப்படியே நீங்க ஒரு இடத்துல லைட்டா நீங்க பிளக் இன் பண்ணிட்டு அப்படி எடுக்கும்போது லேசா பெண்ட் ஆனா கூட டக்குன்னு பாருங்க தெரிச்சிடும். அப்போ அது குப்பையில தான் போகும். ஸோ அந்த மெட்டல் டைப்புங்கிறது பாருங்க, உங்களுக்கு எளிதில் ஃபால்ட் வரவே வராது நண்பர்களே. ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப தரமா இருக்குது EVM company. So உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க 4 GB, 8 GB, 16 GB, 32 GB, 64 ஜிபிக்கு நீங்க பை பண்ணிக்கலாம். எது வேணுமோ நீங்க இருந்த இடத்துல இருந்து பை பண்ணிக்கலாம். நண்பர்களே, அருமையான ரேட்டு கொடுக்குறோம் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக. கொடுக்குற ரேட் பாருங்க, சூப்பர் சூப்பர் ரேட். ஸோ நம்ம சேனலை நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய பேர் ஸ்டார்டிங் ஒரு 2 மினிட்ஸ்ல அப்படியே ஸ்கிப் ஆயிரீங்க. உடனே ஃபோன் பண்ணி சார் என்ன ரேட்டு என்ன ரேட்டு கேட்குறீங்க. நீங்க உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கக்குள்ள அடுத்து ஒரு 4 கஸ்டமர் நான் மிஸ் பண்ற மாதிரியே இருக்குது. ஸோ பாருங்க நண்பர்களே, நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு பேப்பர் பேனா எடுத்துடுங்க, நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க இமீடியட்டா நீங்க கால் பண்ணுங்க. நம்ம வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த 4 ஜிபியோட ரேட்டு பாருங்க. இந்த EVM company metal type just 210 rupees, அதாவது 210 ரூபாய் மட்டுமே. அப்படியே நீங்க அதுக்கு அடுத்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB, 8 GB பாருங்க, அப்படியே 240 ருபீஸ் உங்களுக்கு மெட்டல் டைப். அப்படியே அடுத்து பாருங்க நமக்கு 16 ஜிபி. இந்த 16 ஜிபி பாருங்க உங்களுக்கு மெட்டல் டைப், உங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி போங்க. ஸோ நண்பர்களே, அதோட பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 310 ருபீஸ். அதுக்கு அடுத்து பாருங்க, இந்த 310 ருபீஸ் வாங்குறீங்களா, இதுல அழகான ஒரு OTG கேபிளை வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களுக்கு உங்க தேவைக்காக, அதாவது உங்க போன்ல இருந்து இதை மாத்தி ஈஸியா மாத்திக்கலாம் இல்லையா, with the support of OTG cable. So பாருங்க, 310 ருபீஸுக்கு ஒரு 16 ஜிபி பென்ட்ரைவும் கொடுத்து உங்களுக்கு ஒரு OTG cable ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க. அப்படியே நீங்க பாருங்க 64 ஜிபி. அப்படியே நீங்க 64 ஜிபிக்கு போனீங்கன்னா அப்படியே 340 ருபீஸ். அப்படியே 340 ருபீஸுக்கு உள்ளேயே பாருங்க உங்களுக்கு ஒரு 64 ஜிபி மெட்டல் பென்ட்ரைவும் அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு OTG கேபிளும் கொடுத்துறாங்க. 128 ஜிபியும் பாருங்க மெட்டல் டைப் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அருமையான ரேட்னா அருமையான ரேட்டு, ஜஸ்ட் 700 ருபீஸ். இதுக்கும் பாருங்க ஒரு அழகான ஒரு OTG cable கொடுக்குறாங்க. So lower end 4 GB 8 ஜிபிக்கு மட்டும்தான் நீங்க பென்ட்ரைவ் மட்டும் வாங்குறீங்க 210 240 ருபீஸ்க்கு. அதுக்கு அடுத்து எல்லாத்துக்குமே பாருங்க ஒரு 310, அடுத்து ஒரு 340, அதுக்கு அடுத்து பாருங்க உங்களுக்கு 700 ருபீஸ். ஒரு பென்ட்ரைவோட உங்களுக்கு வந்து ஒரு அழகான OTG cable கொடுத்துறாங்க. ஸோ நண்பர்களே, உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய பட்ஜெட் என்ன, எல்லோருக்கும் கண்டிப்பான முறையில் பென்ட்ரைவ் தேவை தான், ஒரு OTG cable தேவை தான். ஸோ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. எத்தனை ஜிபி வேணும் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிங்க நண்பர்களே. ஒரு metal type pendrive, plastic type நீங்கள் வாங்கினீங்கன்னா லாங் டைம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வராது. ஸோ இந்த நீங்கள் குவாலிட்டியான உங்களுக்கு மெட்டல் டைப் பென்ட்ரைவ் வாங்கும்போது உங்களுக்கு லாங் ஸ்டாண்டிங்காக வரும். கீழே விழுந்தா கூட எளிதில் ஃபால்ட் ஆகாது. பிளக் இன் பிளக் அவுட் எத்தனை டைம் பண்ணால் கூட உங்களுக்கு டேமேஜ் ஆகாது நண்பர்களே. ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன் பென்ட்ரைவ்ல. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை கால் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ள வாங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. லேண்ட்லைன் நம்பர் இருக்குது. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.